Hello friends, welcome to Chakra Indian Foods. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஃபே ஃபேவரட் டிஷ்ஷான பானிபூரி நம்ம வீட்டிலே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் கடைகளில் பார்த்திங்கன்னா வந்து ரெடிமேடாக செய்யக்கூடிய பானி பானிபூரியோட பேக்ஸு கிடைக்குதுங்க. அந்த பேக்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி எப்படி அது பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே வந்து நானும் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் பானிபூரி ரெடிமேடில் விற்கிற பொருளை வச்சு. இது கிருஷ்ணாங்கிற ஒரு பிராண்டு. கிருஷ்ணா பிராண்டில் வந்து அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூரிகள் பொரிக்கிறதுக்கான மாவு வந்து ரெடிமேடாக வந்து நமக்கு அப்பளம் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து அந்த தண்ணி, பானினா தண்ணி இல்லைங்களா, அந்த தண்ணியும் மிக்ஸு மிக்ஸு பண்ணுற மாதிரி நம்ம ஹாட் வாட்டரில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸ்வீட்டு அண்டு காரம், அது ரெண்டும். இப்போ வந்து நம்ம நார்மலாக வந்து இது எப்படி பொரிச்சு எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணெய் சூடாக்கிட்டு நம்ம அப்பளம் எப்படி பொரிக்கிறோமோ சேம் அதே மெத்தடுங்க. எண்ணெய் மட்டும் நல்லா சூடாக இருக்கிறது முக்கியம். சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஜஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா வந்து அப்பளத்தை விட குயிக்காக வந்து ஃபாஸ்ட்டாக நல்லா குண்டு குண்டாக வெளியில் கிடைக்கிற பானிபூரியை விட வந்து இது ரொம்பவே கிறிஸ்பியாக வந்தது. இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லா பூரிகளையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. என்ன சொல்கிறது, எனக்கு சமையலே எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட ஈவன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டுமே சூப்பராக வந்தது. பூரிகள் வந்து நமக்கு வந்து ம பண்ணுறது ஒரு கஷ்டமே இல்லை. ஏன்னா வந்து அப்பளம் பொரிக்கிற டைமை விட வந்து ஃபாஸ்ட்டாக பொரிஞ்சிருது. Ready ready to prepare box வாங்கி தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இதே மாதிரி நமக்கு எல்லா பூரிகளையும் நம்ம வந்து பொன்னிறமாக நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. எல்லாத்த விட இந்த பூரி பார்த்திங்க அப்படின்னா வந்து நீண்ட நேரத்துக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸ் போகாமல் நல்லா என்ன சொல்கிறது, நல்லா திக்காக இருக்குது. அது நம்ம அந்த தண்ணி கலவை பானி ஊற்றுனா கூட வந்து சீக்கிரமாக வந்து ஊறி பூரிகள் உடஞ்சி போகாத அளவுக்கு நல்லா சூப்பராக இருந்தது. கிருஷ்ணா பிராண்ட்ற ஒரு பிராண்டு வீட்லேயே சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வாங்கினேன். வெளியில் சாப்பிட்றத விட ரொம்பவே நல்லாவே வந்தது. எண்ணெய் மட்டும் சூடாக இருந்தால் போதுங்க, அந்த பூரி வந்து கரெக்டாக பொரிஞ்சு வந்துடுது. நம்ம வந்து அந்த பூரிகள் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இது அந்த தண்ணி ப்ரிப்ரேஷன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாட் வாட்டர் வச்சுக்க சொல்கிறாங்க. ரெண்டு பேக்ஸ் இருக்குது. அந்த ஸ்வீட் பேக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு ஐநூறு அம் எம்எல் அளவுக்கு தண்ணி கலக்கணும். ஹாட் வாட்டர் சுட வச்சு ஆற வச்ச தண்ணியை வந்து நம்ம ஐநூறு எம்எல் அளவுக்கு கலந்தால் நமக்கு வந்து ஸ்வீட் பானி ரெடி.
ஸ்வீட் பிடிக்கும் குழந்தைங்களுக்குன்றவங்க நீங்கள் அதில் கொடுக்கலாம். அதை தவிர்த்து காரப்பானிக்கு வந்து அதுக்கும் ஒரு பேக் கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நம்ம ஹாட் வாட்டரை சூடு பண்ணி ஆற வச்ச தண்ணியில் வந்து நம்ம கலந்துக்க போகிறோங்க. அது வந்து எவ்வளோ அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எம்எல். ஏன்னா காரம் வந்து நமக்கு ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து செவன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு தண்ணி நீங்கள் அதில் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா போதும். நமக்கு ஸ்வீட்லேயும் காரத்துலேயும் ரெண்டு பானி ரெடி ஆகிடுது. அது தவிர்த்து நீங்கள் இன்னும் வந்து வெளியில் சாப்பிட்ற மாதிரியே உங்களுக்கு டேஸ்ட் வேணும்னு விரும்புகிறவங்க நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா, இன்னும் பொரி, வெங்காயம் அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் கட் பண்ணி உள்ளே வச்சு டிப் பண்ணியும் நீங்கள் சாப்பிட்லாம். நான் அந்த மாதிரி எதுவும் இன்றைக்கி பண்ணலை. ஜஸ்ட் இந்த பேக்கில் இருக்கிறத வச்சு மட்டும் ட்ரை பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பூரிகள் எல்லாமே நல்லா சூப்பராக பொன்னிறமாக வந்து பொரிஞ்சு வந்துருச்சுங்க. அந்த ஒரு பேக்கில், சின்ன பேக்கில் ஃபிஃப்டி ருபீஸ் என்னமோ தான் இருக்கும். இவ்வளோ பூரிகள் கிடச்சிது. இது சர்விங் பார்த்திங்கன்னா வந்து நல்லா தாராளமாகவே ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து பூரிகள் வந்து நிறைய குவான்டிட்டி வந்ததுங்க. வெளியில் இருக்கிற நம்ம சாப்பிட்ற பூரி பார்த்திங்கன்னா வந்து இப்படி நம்ம தொட்டாலே கை உடஞ்சிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து நீண்ட நேரத்துக்கு வந்து நல்லா அந்த கிறிஸ்பியாகவும் இருந்தது. அந்த தண்ணியுமே வந்து நம்ம ஊற்றுனோம்னா வந்து இமீடியட்டாக நனைஞ்சு உடஞ்சி போகாத அளவுக்கு இருந்தது. இப்போ நம்ம வந்து அந்த பானி தயாரிக்கிறதுக்காக ஹாட் வாட்டர் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றி அதில் வந்து இருக்கிற பொ பொடியை வந்து கலந்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இது வந்து இனிப்பு ஸ்வீட் பானி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம காரத்துக்கான பொடி. அதையும் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் உள்ளே சேர்த்துட்டு அளவு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து ப்ரிப்பரேஷன் அளவு எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா வந்து செவன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றுனா போதுமானது. ஊற்றி அதையும் நம்ம அந்த மசாலாஸ் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம கலந்து விட்டுறலாம், அவ்வளோதான். இதில் வந்து பெருசாக நம்ம சிரமப்படுறதுக்கு எந்தவும் இல்லைங்க. ஜஸ்ட் நம்ம அந்த பூரியை பொரிச்சு எடுக்க போகிறோம், அவ்வளோதான். சட்டுன்னு நமக்கு வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ஒரு வெளியில் சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக் நம்ம வீட்லேயே செஞ்சு பார்க்கலாம். நான் ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. சரி, அதனால தான் இதை உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான். நமக்கு குழந்தைங்களுக்கு லேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பானிபூரி வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ரெடி ரெடிமேட் பேக் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா பிராண்டு. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ஒன்றுத்தில் வந்து காரம் பானியும் இன்னொன்றுத்தில் வந்து ஸ்வீட்டும் வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்படுறவங்க நீங்கள் கடையில் சாப்பிட்ற மாதிரிலே உருளைக்கிழங்கு மசாலா ப்ளஸ் பட்டாணி, மிக்சர், பொரி அந்த மாதிரி நீங்கள் எல்லாமே வந்து அந்த பூரிக்குள்ளே டிப் பண்ணியும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அருமையான சூப்பரான ரெடிமேட் பானிபூரி ரெடி ஆகிடுச்சு வீட்லேயே. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். எனக்கு ரொம்பவே நல்லா வந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.